சரி, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன சொன்னாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத வரிசையா நீங்க ஒவ்வொரு இது சொல்லிட்டு வந்தீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொல்றாங்க அப்படின்னா இருபத்தி ஒண்ணுல அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து நாலு எம்எல்ஏ வாங்கியிருக்கிறாங்க.
ம் ம்
இப்போ சொல்றாங்க அப்படின்னா அடுத்து அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது கூட்டணிக்காகன்னு அமித்ஷா சொல்லியிருக்கிறாரு. இப்போ அடுத்த கட்டமா அதிமுக அப்படிங்கிற கட்சியை வைத்து உள்ளே நுழைவதற்கான ஒரு சாத்தியம் இருக்கு. அந்த நாலுங்கிறத இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போய் அவங்களோட அண்ணாமலை இங்க சொல்றாரு அது மாதிரி ஒரு கோலை அச்சீவ் பண்றதுக்கு இருக்குதா?
அடுத்த அரசியல் கட்சிகளை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பல. இருந்தாலும் நீங்கள் உங்கள் கேள்வியிலிருந்தே பதில் இருக்குது. அவர்கள் வளருவதற்கு அதிமுக இடம் கொடுக்குமா? அவர்கள் கொள்கையின் பால் தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருந்த அண்ணாவும் பெரியாரும் இருந்தால் இதை அனுமதிப்பார்களா? பெரியாரின் வழியிலும் அண்ணாவின் வழியிலும் நடக்கக்கூடு நடப்போம் என்று சபதம் ஏற்றுக்கொண்ட அதிமுக அதை ஏற்றுக்கொள்ளுமா? பாஜக இங்கே வளருவதற்கு இடம் தருமா? அப்படிங்கிறத அவங்களுடைய மனசாட்சிக்கு தான் டிசைட் பண்ணணும், நாங்கள் சொல்ல முடியாது.
ஆனா அதே அண்ணாவையும் பெரியாரையும் தலைவர்களாக ஏற்றுக்கொண்ட திமுக பாஜகவுடன் வாஜ்பாய் காலத்துல கூட்டணி வைத்தது தானே?
நிச்சயமாக வச்சு வச்சிருந்தோம். அந்த வாஜ்பாய் காலத்தில் இருந்த அந்த மதவாத பிரச்சனைகள் அப்போ பெருசாக இல்லை. இப்போ இவங்க மதவாதத்தின் அடிப்படையில் தான் கட்டி எழுப்பியிருக்கிறார்கள். வா வாஜ்பாய் என்ற தனிப்பட்ட தலைவருக்கும் பிஜேபிக்கும் வித்தியாசம் இருக்கு. இது நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அரசியல் தெரிந்த புரிந்த எல்லாருக்குமே இந்த வித்தியாசம் தெரியும். Vajpayee led B J P, Modi led B J P, they are uncomparable.
ஆனா தனி மனிதரோட நீங்க வைக்கல, ஒரு கட்சியோ தான் வச்சீங்க நீங்க.
தனி மனிதர் மேல் இருந்த மரியாதை, அவர் வந்து மதவாதத்தை இங்கே வந்து கொண்டு வர மாட்டார், எல்லாருக்கும் நல்லா இருப்பார் அப்படின்னு நினைச்சோம். அது நடந்தது. வாஜ்பாயால் வந்து எந்த தொந்தரவும் யாருக்கும் வந்ததில்லை. தமிழகத்தில் வந்து நாங்கள் இந்த கோயிலில் போய் பிரச்சனை பண்ணுறோம், அந்த கோயிலில் போய் பிரச்சனை பண்ணுறோம்னு வாஜ்பாய் காலத்தில் நடந்தது அல்ல.